நேற்று பாருங்கள், தேவேந்திர குல வேளாளர் வேட்பாளர் ஒருவர் வந்து மனு தாக்கல் பண்ண போயிருக்காரு நயினார் நாகேந்திரனுக்கு அடுத்து. அவர் மனு தாக்கலே பண்ண விடலை, அவரை தள்ளி விட்டாங்க. அவர் வந்து திருநெல்வேலி மாவட்ட இந்த தேவேந்திர குல வேளாளர் சேர்ந்தவர், பாஜக மாவட்ட தலைவராக இருந்தவர். அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல நேற்று. அப்போது தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் கொஞ்சம் ஒரு 2-3% வந்து பாஜகவுடைய ஓட் பேங்காக இருந்தாங்க. அவங்க வந்து இப்போது நயினார் நாகேந்திரனுக்கு இது கொடுத்ததுனால கொஞ்சம் யோசிப்பாங்க.
வாங்க கூட இல்லையா சார் வேட்புமனுவை?
தள்ளி விட்டாங்க சார் அவரை, நீ பின்னாடி போட்டுட்டாங்க. இந்த மகராஜன் ஒருத்தரை அவரை அவரை பின்னாடி தள்ளி விட்டாங்க.
ஆமா, அவர் கொடுக்கும்போது ஒருத்தரை ஓப்பா.
அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல.
ஆமா, அமித்ஷாவே டிக்ளேர் பண்றாரு, வேற யாருமே வேட்புமனு தாக்கல் பண்ண.
மனுவை வாங்கிட்டு அது முறைப்படி இல்லைன்னு சொல்லணும்ல. முறைப்படி இல்லை, 10 உறுப்பினர்கள் கைது போடல, ஏதோ ஒன்று சொல்லணும்ல.
ஆமா,
வாங்கவே இல்லை, அவரை பிடிச்சி பிடிச்சி பின்னாடி தள்ளி விட்றாங்க. அதை ஏன்னா அங்கே தேவர் தேவேந்திர குல வேளாளர் ஒரு போட்டி அங்கே இருக்குது இல்லையா. பாஜக இப்போ தான் வந்து தேவேந்திர குல வேளாளர் ஓட்டை ஒரு 2-3% வாங்கி வச்சுருக்காங்க. இந்த 7 சின்ன சின்ன ஜாதிகளை இணைச்சி வாங்கி வச்சுருக்காங்க. இவங்களுக்கு என்னென்னா, பாஜகவுக்கு என்னென்னா வந்து அதிமுகவுக்கு முக்குலத்தோர் மத்தியில் ஒரு இது இருக்குது, அதிருப்தி இருக்குது ஆக்சுவலாக.
வீக்கா இருக்காங்க இப்ப. ஆமா,
ஸோ அந்த அதிருப்தியை வந்து கொஞ்சம் போக்கணும்னா கொஞ்சம் nainar nagendran இருந்தால் அந்த கூட்டணியில் கொஞ்சம் ஓரளவுக்கு அதிமுக அந்த ஓட்டம் வாங்கலாம்னு நினச்சி தான் நயினார் நாகேந்திரனுக்கு அதிமுகவும் ஓகே பண்ணுறாங்க.
அதுக்காக தேவேந்திர குல வேளாளர்களை பகடக்காயா மாத்துறது அதை செய்யறாங்க.
பகைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்காக பகைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவங்க அங்கே மதுரையில் இருக்கிற டாக்டர் ராமசீனிவாசன்லாம் இருக்கார்ல, அவங்களாம் சேர்ந்து தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் விஷயத்தையே ஒர்க் அவுட் பண்ணாங்க. இப்போ அவங்க மறுபடியும் அவங்கள சமாதானப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. சமாதானப்படுத்தி நம்ம எப்படி இழுத்தலாம்னு நினைக்கிறாங்க. இன்னும் அந்த அவங்கள பட்டியலிலேருந்து எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது முடியணும் ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த மாதிரி சூழலில் இருக்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரியா எடப்பாடி கடைசி நேரத்தில் மாறுவாரான்னா இப்போ அதை ரூல் அவுட் பண்ணவே முடியாது. ஏன்னா எலெக்ஷன் இன்னும் 9-10 மாதம் இருக்குது. அந்த நேரத்தில் என்ன மாதிரி சூழல் வரும், அதுக்குள்ளே என்ன மாதிரி டெவலப் ஆகும், பாஜகவுக்கும் இவங்களுக்கும் இதே உறவு நீடிக்கும்னா இப்போ இருக்கிற சூழலில் நீடிக்கும். ஆனால் அரசியலில் எந்த இடத்துல எந்த இடத்துல பிளவு வரும், எந்த இடத்துல அதிருப்தி வரும், எந்த இடத்துல வந்து பிரச்சனை வரும்னு நம்ம சுலபமாக ஊகிக்க முடியாது.